திராவிட சூரியன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார் திருச்சி மாவட்ட திமுகவின் KN Arun Nehru.
அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். திமுக கூட்டணியில தொகுதி உடன்பாடு வேகம் எடுத்துட்டு இருக்குங்க. இருந்தாலும் சில பல மல்லுக்கட்டுகள். ஒரு பக்கம் வெடிக்கும் வைகோ, இன்னொரு பக்கம் திமுக தலைமைக்கு சில பல புள்ளி விவரங்களை கொடுத்து ஷாக் கொடுக்கும் காங்கிரஸ் செல்வ பெருந்தகை. ஆனாலும் தங்களுடைய எதிர்பார்ப்புல இருந்து நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு உறுதியா இருந்துட்டு இருக்காங்க. இப்படியாக திமுக தலைமைக்கு சில பல தலைவலிகள். இன்னொரு பக்கம் இந்த புதிய ஆண்டுக்கு பிறகு தன்னுடைய நகர்வுகள்ல அணுகுமுறைகள்ல சில மாற்றங்களை முன்னெடுத்திருக்காரு எடப்பாடி. அந்த வகையில இந்த ரெண்டு இடத்துல கொடுக்கக்கூடிய அடி தன்னுடைய இலக்கை அடைய வைக்கும் அப்படின்னு நம்புறாரு. அவருடைய மாஸ்டர் பிளான் என்ன? நிறைய விஷயங்கள் பரபரப்பை கூட்டிட்டு இருக்கு. அதனுடைய முழுமையான பின்னணி இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கறார் ஸ்டாலின் வேதனை வைகோ, என்னதான் நடக்கிறது மதிமுகவில்? மார்ச் 1ஆம் தேதி இன்றைக்கு திமுகவினர் உற்சாகத்தோடு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா அவங்களுடைய தலைவர் அப்புறம் முதலமைச்சர் திரு mk stalin அவருடைய 71வது பிறந்த தினம். அதை ஒட்டி தான் இனிப்புகள் பரிமாறிக்கொள்வது, அப்புறம் இன்னொரு பக்கம் தலைவர்களுடைய சிலைகளுக்கு வந்துட்டு மாலை அணிவிப்பது, மரியாதை செலுத்துவது அப்படின்னு ஒரு பக்கம் உற்சாகம் வெளிப்பட்டு கொண்டிருக்கு. பல்வேறு முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் பலருமே முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. தங்களுடைய எக்ஸ் பக்கத்திலும் வந்துட்டு வாழ்த்துக்களை பதிவு செஞ்சாங்க. அதில் ஒன்றாகத்தான் மதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு வைகோ அவருமே நேர்ல சந்தித்து தன்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சாரு. அதுக்கப்புறம் செய்தியாளர்கள்ட்ட பேசுறப்பதான் சில அதாவது அப்படியே குறியீடா சில விஷயத்த பேசியிருக்காரு. தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் தொடர்ந்து தனிச்சின்னத்துல போட்டியிட்டாதான் அதனை தக்க வைக்க முடியும். எனவே தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ற தகுதியை தக்க வைத்துக் கொள்வதற்காக பம்பரம் சின்னம் வேணும் அப்படின்னு நாங்க கேட்டிருக்கோம் அப்படின்னு நீதிமன்றத்துல அவங்க சில முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்காங்களே, அதை பத்தியும் பேசியிருந்தாரு. இந்த இடத்துல அதை அவர் பதிவு செஞ்சதுக்கான இன்னொரு காரணம், உள்ளுக்குள்ளார கூட்டணி சம்பந்தமாகவும் தொகுதி உடன்பாடு சம்பந்தமாகவும் சில விஷயம் ஓடி இருக்குங்க அப்படிங்கிறாங்க பம்பரம் கட்சியினரும் இந்த பக்கம் அறிவாலய வட்டாரமும். என்னன்னா நேற்று பேச்சுவார்த்தை நடந்தது, ஆனாலும் முழுமை அடையல. 3ன்னு சொல்லி கடைசியா 2 கிடைச்சா ஓகே அப்படின்னு மதிமுக வந்தாங்க. ஆனா ரெண்டெல்லாம் இல்ல, 1 தான் அப்படின்னு திமுக கராராகவே இருக்காங்க. இல்லைங்க, போன முறை மாநிலங்களவை எம்பி ஒரு பதவி கொடுத்தீங்களே, அதுலதான் எங்களுடைய பொதுச் செயலாளர் திரு வைகோ அவரு தேர்வானாரு. இப்ப 2025ஓடு ராஜ்யசபா சீட்டு அந்த பதவிக்காலம் முடிகிறது. அதனால மீண்டும் ராஜ்யசபா சீட் கிடைச்சா அது வைகோ அவர்களுக்கு மறுபடியும் அந்த பதவியை கொடுக்க முடியும் அப்படின்னு மதிமுக தரப்புலையும் பேசப்பட்டது. ஆனா போன முறை நாங்க மதிமுகவுக்கு அப்படின்னு கொடுத்ததை விட வைகோ அவர்களுக்கு உரிய ஒரு பதவி இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு ஒப்புக்கொண்டோம். ஆனா இந்த முறை அப்படி கிடையாது, நிலைமை அப்படி இல்லை. அதனால ஒரு சீட் மட்டும்தான் அப்படிங்கிறதுல திமுக கராரா இருக்காங்க. இது ஒரு வகையில வைகோ அவர்களுக்கு வேதனை கொடுத்தாலும் இதோட ரொம்ப அவரை அப்செட் ஆக்குன விஷயம் அப்படிங்கிறது உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடணும் அப்படின்னு சொன்னதுதான். அதற்கு கொஞ்சம் கூட ஒப்புக்கொள்ளவில்லை மதிமுக. தனி சின்னத்துல போட்டியிட்டா மட்டும்தான் எங்களுடைய அடையாளத்தை நாங்கள் நிறுவ முடியும், ஸோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுல தான் வந்துட்டு முழுமையடையாம இருந்தது பேச்சுவார்த்தை. கடைசியா பார்த்தோம்னா கிடைத்த தகவல் படி திமுக ஓகே, மதிமுக தனி சின்னத்துல போட்டியிடட்டும் அப்படின்னு ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு தகவல் வருது. அதை ஒட்டி தான் அந்த ஒரு தொகுதி அப்படிங்கிறது ஏறக்குறைய ஃபைனல் ஆகியிருக்கு. இன்னும் முடிவுகள் வரல. இருந்தாலும் உள்ளுக்குள்ளார நடந்த விஷயங்களுடைய வெளிப்பாடாகத்தான் வைகோ அவர்களுடைய செய்தியாளர்கள் சந்திப்புல பேசிய விஷயங்களும் வெளிப்பட்டது அப்படிங்கிறாங்க இரண்டு கட்சியிலையுமே. இதுல கூட்டணியை உடைக்கிற மாதிரி சில பல கருத்துக்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கு. அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் கோபமாகவே தேர்தல் கூட்டணி குறித்து விமர்சனங்கள் கூடாது அப்படின்னு வைகோ அவர்கள் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காரு. ஸ்டாலினுக்கு ஷாக் கொடுக்கும் செல்வ பெருந்தகை, பயன்படுத்தி கொள்ள பார்க்கும் எடப்பாடி, தொகுதி பங்கீடு குஸ்தி. இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு சிக்கல் கொடுக்கும் அப்படின்னு நினைச்ச உத்தரப்பிரதேசம், டெல்லி போன்ற மாநிலங்கள்ல கூட ஏறக்குறைய தொகுதி உடன்பாடு சுமூகமா முடிஞ்சிருச்சுங்க. ஆனா நட்பு மாநிலம், அன்பை பொழிகின்ற திமுக கூட்டணி அப்படின்லாம் பேசப்பட்ட இங்க தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா இன்னும் தொகுதி உடன்பாடு சக்சஸா நடக்க கிடையாது. இது காங்கிரஸ் தரப்பு ரொம்பவே அப்செட் ஆக்கியிருக்குங்க. ஏற்கனவே முன்னாள் தலைவராக திரு KS அழகிரி இருந்தாரு. அப்புறம் தான் புதிதாக திரு செல்வ பெருந்தகை தலைவர் பொறுப்புக்கு வந்தாரு. இந்த முறை நான் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வலுவான தொகுதியை வாங்கிருவேன் அப்படின்னு தான் அவர் முதல் சபதமே எடுத்துட்டு பொறுப்புக்கெல்லாம் வந்திருந்தாரு. அந்த வகையில தான் 12 தொகுதிகள் குறையாம வேணும் அப்படிங்கிறதுல விடாப்புடியா இருந்தாங்க. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான் பதிலாகவே இருந்தது. அட்லீஸ்ட் கடந்த 2019 கிடைத்த அந்த 9 தொகுதிகளாவது வேணும் அப்படிங்கிறது காங்கிரஸ் உடைய நிலைப்பாடு. ஆனாலும் மறுபடியும் அதே பதில் தான், வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை அப்படின்னு அதையே பதிலாக கொடுத்திருந்திருக்காங்க. இப்படியாக தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் ஓடிக்கொண்டே இருந்தது. டெல்லி தலைமைக்கும் காங்கிரஸ் கட்சி ரிப்போர்ட்லாம் அனுப்பியிருந்தாங்க. இருந்தாலும் திமுக பொறுத்த வரைக்கும் 6 தொகுதி தான் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினர் முயற்சி செய்ததால அட்லாஸ்ட் உங்களுக்கும் வேணாம் எங்களுக்கும் வேணாம், 7ஓடு முடித்துக் கொள்வோம், 7 சீட்ஸ் தான் உங்களுக்கு, வேற பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு கராராக திமுக தெரிவிச்சிட்டாங்க. இருந்தாலும் செல்வ பெருந்தகை அவர்களுடைய டீமை பொறுத்த வரைக்கும் கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 3-4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தெல்லாம் வெற்றி பெற்று இருக்கோம். நல்ல ஒரு மார்ஜினோடு காங்கிரஸ் வெற்றி அடைஞ்சிருக்கு. மக்களை பொறுத்த வரைக்கும் திரு ராகுல் காந்தி அவரை வந்து பிரதமராக தேர்வு செய்யலாம் அப்படின்னு நினைச்சுதான் போன முறை வாக்களிச்சாங்க. அதனால தான் இந்த முறையும் கௌரவமான தொகுதிகளை நாங்க கேட்கிறோம் அப்படிங்கிறது செல்வ பெருந்தகை அவங்க டீமுடைய வாதமா இருக்கு. அந்த புள்ளி விவரங்களையும் கொடுத்திருக்காங்க. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் ஏங்க போன முறை வந்து பிரதமர் திரு narendra modi அவருடைய தவறா வந்து ஆட்சி செய்து விட்டார் அப்படின்னு அவருடைய எதிர்ப்பு அரசியல மையமிட்டு தான் நம்ம வந்து களமாடணும். அது மட்டும் இல்லாம பாஜகவை வீழ்த்தக்கூடிய கட்சியாக திமுக தான் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிறத மக்கள் பார்த்தாங்க. அதனால தான் வாக்குகள் விழுந்தது. அதாவது திமுக கிடைத்த வாக்குகள் தான் காங்கிரஸ்க்கு. அதனால இந்த முறை நீங்கள் அதிகமான தொகுதியில கேட்காதீங்க அப்படிங்கிறது பதிலா இருக்கு. ஸோ இப்படி புள்ளி விவரங்களை வச்சு ஒரு கேம் வந்து ஓடிக்கொண்டே இருக்குங்க. இதைத்தான் அப்படியே தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு நினைச்சாங்க அதிமுக தரப்பு. அந்த வகையில தான் முன்னாள் அமைச்சரான திரு வைகை செல்வன் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையே வந்து சில கசப்பான விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கு, மருந்து தேவைப்பட்டால் இங்க வரலாம் அப்படிங்கிற ரீதியில அவர் பேசியிருக்காருங்க. அதாவது அப்படியே அப்படி துண்டை விரிச்சு பார்த்துருக்காங்க. அந்த கேமை தங்களுக்கு சாதகமாக ஆதரவு கொடுக்குற மாதிரி பயன்படுத்திக்க பார்த்துருக்காங்க. இன்றைக்கு முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் அவரும் கூட திமுக காங்கிரஸ்க்கு இடையே வந்து பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற ரீதியில பேசியிருக்காரு. ஆனாலும் செல்வ பெருந்தகை அவர்கள் இல்லைங்க எங்களுக்கு எந்த மருந்தும் தேவையில்ல அப்படின்னு இந்த விவாதங்களுக்கு முற்றுப்புள்ளியும் வச்சிருக்காரு. இருந்தாலும் திமுக காங்கிரஸ்க்கு இடையே ஒரு நெருக்கமான உறவு இல்லை அப்படிங்கிற தோற்றத்தை உருவாக்குவதன் மூலமாக தங்களுக்கு அந்த சிதறக்கூடிய வாக்குகள் இந்த பக்கம் அதிமுக பக்கம் வரும் அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கணக்கு போடுறாரு. அதனால தான் இப்படி சில ட்விஸ்டுகளையும் ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இரட்டை இலக்கு வழி அமைத்து கொடுக்குமா இரட்டை அடி? எடப்பாடியின் புத்தாண்டு புது மேப். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி அடைஞ்சா ஆண்டவனாலையும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாதுங்க, எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு ஆக்ரோஷமாகவே பேசியிருக்காருங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. கர்நாடகத்துல மேகதாது அணை கட்டக்கூடிய அந்த விவகாரத்துல மத்திய மாநில அரசாங்கங்களை கண்டித்து, அப்புறம் அதை தடுக்க தவறிய திமுக அரசாங்கத்தை கண்டித்து தஞ்சாவூர்ல பிப்ரவரி 29ஆம் தேதி நேற்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன் வச்சாங்க. லீப் இயர்ல நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்துல தான் ஆளுங்கட்சி அட்டாக் அரசுல தீவிரமாகவே முன் வச்சாரு எடப்பாடி. சரிங்க, இந்த புத்தாண்டு தொடங்கினதுல இருந்து அடிக்கடி டெல்டா மாவட்டத்துக்கு போயிருக்காரு, என்னங்க சமாச்சாரம் அப்படின்னு ராராக்கள்கிட்ட கேட்டா, இருங்க அதுக்கு தாங்க வரோம் அப்படிங்கிறாங்க அதே மூத்த ராராக்கள். எங்களுடைய பொதுச் செயலாளரை பொறுத்த வரைக்கும் திமுகவையும் வீழ்த்தணும், சொந்த கட்சியில தன்னுடைய இடத்தை நிறுவிக்கொள்ள வேண்டும், அதே நேரத்துல 2026இல் முதலமைச்சர் நாற்காலியிலையும் அமரணும். இந்த மூன்று விஷயங்கள் முக்கியமா இருக்கு. அதுக்கு தடையா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் களையணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதற்கு ஒரு வாய்ப்பாகத்தான் 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாரு. அதில் ஒன்றாகத்தான் பாஜகவை கூட்டணியிலிருந்து கழற்றி விட்டோம். ஆனாலும் மேற்கு மண்டலத்துல பாஜக குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் மேற்கு மண்டலத்துல அதிமுக தான் தனித்த செல்வாக்கோடு இருக்கு. அங்க பாமகவும் இப்ப கூட்டணியில சேர்ந்துட்டாங்கன்னா வடமேற்கு மாவட்டங்கள்ல ஒரு தனித்த பெரும் சக்தியாக அதிமுக இருக்கும். ஸோ அங்க பலம் பொருந்திய சொந்த இடத்துல இருந்து ஒரு அடியை ஆளும் பாஜகவுக்கு கொடுக்கணும். இன்னொரு பக்கம் அதிமுகவை மீட்கணும் அப்படின்னு சில பலர் வந்துட்டு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? ஓப்பனா சொல்றோம், முன்னாள் முதலமைச்சரான திரு OPS, அப்புறம் திருமதி VK Sasikala, அப்புறம் அமமுகவுடைய திரு TTV Dinakaran, இவங்களுடைய கோட்டைன்னு வர்ணிக்கப்படுகின்ற அந்த டெல்டா மாவட்டங்கள், அங்க அவங்களுக்கு வலுவான அடி கொடுக்கணும். தேர்தலில் அவங்கள படுதோல்வி அடைய செய்யணும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் தாண்டி தேனி முக்கியம், அதுக்கப்புறம் சவுத்து. இந்த இடத்துல வருகின்ற தேர்தலில் அவங்களுக்கு பலமான அடியை கொடுத்தோம்னா அப்புறம் 2026க்கு ரூட்டும் கிளியர் ஆகிடும். அதாவது இரட்டை இலை அதிமுக கட்சி எல்லாமே எங்களுக்கு தான் அப்படிங்கிறது உறுதியாகிடும். இன்னொரு பக்கம் 2026 முதலமைச்சர் நாற்காலியும் அலங்கரித்து விடலாம். ஸோ இந்த இரட்டை இலக்கை அடைவதற்காகத்தான் இந்த இரண்டு இடங்கள்ல அடி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுல எதிரி செல்வாக்குன்னு சொல்லப்படுகின்ற இந்த டெல்டா மாவட்டங்கள்ல இருந்து அடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தொடர்ந்து இங்க கூட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை, அரசியலை வந்துட்டு தீவிரப்படுத்தி கொண்டிருக்கோம். மேகதாது அந்த அணை விவகாரத்தை கையில் எடுத்ததன் மூலமாக டெல்டா மாவட்ட விவசாயிகளின் பக்கம் எடப்பாடி அவர் நிற்கிறாரு. ஸோ அவங்களுடைய ஆதரவுகள் வரும் பொழுது இங்க அதிமுகவுக்கு கணிசமான வாக்குகள் கிடைக்கும். இங்க முயற்சி செய்து வெற்றி அடைந்து விட்டால் ஒரு பக்கம் திமுகவையும் வீழ்த்தியது போலாகும், இன்னொரு பக்கம் இந்த மூவர் கூட்டணி இருக்கு இல்லையா, இவர்களையும் வீழ்த்தியது போல இருக்கும். ஸோ இந்த கணக்கு போட்டு தான் அங்க கூடுதல் கான்சென்ட்ரேட் பண்றோம். டெல்டா மாவட்டங்கள்ல இருந்து மட்டும் வாரத்துக்கு வாரம் என்ன நடக்குதுங்கிற ரிப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு ஏற்கனவே வந்துட்டு எங்க எடப்பாடியார் தெரிவிச்சிருக்காரு. ஸோ பொங்கல்ல இருந்தே இப்படி ஸ்கெட்ச் போட்டு தான் வேலைகளை செய்து வருகிறோம். பொங்கல்ல தொடங்குற இந்த பயணம் 2024ல வெற்றியை கொடுக்கும்னு நம்புறோம் அப்படிங்கிறாங்க எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய அதே அதே சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். நன்றி மறந்து விட்டாரே, வாசனால் வருத்தம், ராமதாசால் நீங்குமா? எதிர்பார்ப்பில் எடப்பாடி. சமீபத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி திரு GK Vasan பாஜக கூட்டணியில ஐக்கியமானார் இல்லைங்களா? இது அதிமுக தரப்ப ரொம்பவே அப்செட் ஆக்கியிருக்குங்க. என்னென்ன இப்படி பண்ணிட்டாரே அவரு, அன்னைக்கே நாங்க சொன்னல அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கிட்ட பலரும் சீனியர்களும் வருத்தப்படுறாங்க. என்ன அப்படின்னா, கடந்த 2021ஆம் ஆண்டுல சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் 6 MLA தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட் அப்படின்னு கூட்டணி பேசப்பட்டது. ஆட்சி பொறுப்பை அதிமுக இழந்தாலும் நம்ம வாக்கு வந்துட்டு தவறிடக்கூடாது, சொன்னபடியே நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு திரு GK வாசனை ராஜ்யசபா எம்பியும் ஆக்குனாங்க. அந்த நேரத்திலேயே அண்ணா அதெல்லாம் வேணானே அப்படின்னு பலரும் வந்துட்டு மறுத்தாங்க. இருந்தாலும் எடப்பாடி அவர்கள் தான் விடாப்படியாக அதை செஞ்சாரு. அப்படியெல்லாம் நம்ம செஞ்சோம், ஆனா இப்ப நன்றி மறந்துட்டாரே GK Vasan அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு எடப்பாடி. இதை ஒட்டி சில சீனியர்கள் GK வாசனை அட்டாக் செஞ்சு பேச, பொது வெளியிலும் சில விஷயங்கள் வெளிப்பட, இல்லை இல்லை அப்படிலாம் பண்ண வேணாம், அப்ப நம்ம வந்து ராஜ்யசபா சீட் கொடுத்ததே இவங்க அழுத்தம், பாஜகவுடைய அழுத்தத்தால தான் கொடுத்தோம். அவருடைய கட்சி ஓட்டு விழுக்காடு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு நமக்கு தெரியாதா, போனா போட்டும் பார்த்துக்கலாம், ஆனாலும் அவர் மேலே இன்னும் மரியாதை இருக்கு, அதனால நம்ம பெருசாக அவரை வந்து விமர்சனம் பண்ண வேணாம். அவர் போனாலும் இன்னொரு பக்கம் மருத்துவர் திரு ராமதாஸ் இருக்காரு, அவங்களோடு நம்ம தொடர்ந்து பேசி பாமகவை இந்த பக்கம் கொண்டு வருவோம் அப்படின்னு அந்த எதிர்பார்ப்புல தீவிரமா இருந்துட்டு இருக்காரு எடப்பாடி. ஆனாலும் பாமக தரப்புல இருந்தும் சரியான சிக்னல்கள் வரல. அதனால என்னப்பா கூட்டணி இன்னும் இறுதியாகலையே அப்படின்னு கொஞ்சம் கூடுதல் குழப்பத்துல தான் இருக்காங்க, கடுப்புல தான் இருக்காங்க அதிமுகவுடைய சீனியர்கள் அப்படிங்கிறாங்க மாங்கனி மாவட்டத்து ரத்தத்தின் ரத்தங்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. அவளுடைய அழகிய கை விரல்களால் கோதப்படும் என் தலைமுடிக்கு சூட்டப்படும் வேறெந்த மகுடமும் எனக்கு தேவையில்லை, சிறப்பு இல்லை அப்படின்னு அப்படியே காதல் ஒழுக காதலை பற்றி எழுதியிருப்பாரு மாபெரும் கவிஞரான கலீல் ஜிப்ரான். பாஸ், காதலுக்கு வேணா இது பொருத்தமா இருக்கலாம், ஆனா அரசியலுக்கு அப்பெல்லாம் இல்லைங்க. எங்களுக்கு அந்த மகுடம் சூட்டியே தீரணும், அந்த முதலமைச்சர் அந்த பிரதமர் அப்படிங்கிற மகுடம் சூட்டப்பட்டே தீரணும், நாங்கெல்லாம் இப்படி இருக்க மாட்டோம் அப்படின்னு வேகம் எடுத்துட்டு இருக்காங்க அரசியல் தலைவர்கள். பார்ப்போம் யாருடைய தலையில் அந்த மகுடம் சூட்டப்படுகிறதுன்னு, மக்கள் சூட்டுவார்கள் அப்படின்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
40ஐயும் நம் வசமாக்குவோம், இந்த நாட்டையே ஸ்டாலினிசம் ஆக்குவோம் என்று அன்புடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிற்கு தன் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார் திருச்சி மாவட்ட திமுகவின் KN Arun Nehru.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.